அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாறு. இரண்டாவது தலைப்பு ஒளிச்சுடர். இந்த சம்பவம் நிகழ்ந்து 2 தினங்கள் ஆகின. ஒரு நாள் சாயங்காலம் கதிரவன் தன் பொன்னிறமான கதிர்களை உலகிற்கு 4 பக்கங்களிலும் பிரகாசமளித்துக் கொண்டிருக்கிறது. காலையிலே மரகத கம்பங்கள் விதிக்கப்பட்டது போன்று காணப்பட்ட வயல்களெல்லாம் இப்பொழுது பொன்னாடை போர்த்தப்பட்டது போன்று தோற்றமளித்துக் கொண்டிருந்தது. வைகரையின் நீலம் கலரிலே வானம் காட்சியளித்தது. ஒரு அழகிய தோற்றமாக ஒளிக்கடல் போன்று காட்சியளித்துக் கொண்டிருந்தது. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில்தான் ஒரு பிரயாண கூட்டம் சென்று கொண்டிருந்தனர். அவர்கள் வாலிப கூட்டத்தினரா? இல்லை. அவர்கள் அழகான ஆடைகளையும் அவர்கள் ஏற்றிச் செல்லும் உயர்வான ஒட்டகங்களையும் குதிரைகளையும் அவர் மீது சுருட்டி வைக்கப்பட்டிருக்கும் பட்டு கூடாரங்களையும் பார்க்கும்போது அவர்கள் யாரோ ஒரு முக்கியமான ஒரு விழாவுக்கு போறாங்க, செல்வ சீமான்களைப் போல தெரிகிறது. இன்று மக்களுக்குள் பேசிக்கொள்ளப்படுகிறது. மக்காவில் மகிழ்ச்சியும் கைகோர்த்து கழிநடனமும் இசையும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சில நேரத்தில் தடைபடலான விருந்துகள் ஏற்பாடு நடைபெற இருக்கிறது. மக்கள் கூட்டம் கூட்டமாக விருந்து நடக்கக்கூடிய இடத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். குறைசி தலைவர்கள் ஒரு பக்கம், கூட்டத்தின் தலைவர்கள் மறுபக்கம், படிப்பாளிகள் ஒரு பக்கம், வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் ஒரு பக்கம் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் முன்னிலையில் அறுசுவையான உணவு கொண்டு வந்து வைக்கப்படுகிறது. மகிழ்ச்சியுடன் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உணவுகளை மகிழ்ச்சியோடு சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வயதான அப்துல் முத்தலிப் சந்தோஷமான புன்னகை பூத்தவர்களாக காணப்பட்டார்கள். நல்லா சாப்பிடுங்க, நன்றாக சாப்பிடுங்கள் என்று சந்தோஷத்தோடு கூறிக்கொண்டிருந்தார்கள். இப்படியே விருந்து நடந்து முடிந்துவிட்டது. விருந்தினர்கள் அனைவர்களும் வயிறு வயிறார சாப்பிட்டுவிட்டு இருந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையிலே ஒரு கருப்பு அடிமை பெண் ஒரு பச்சிலம் குழந்தையை கையில் ஏந்தி கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு அருகிலே அப்துல் முத்தலிப் அவர்களும் வருகிறார்கள். ஆமீனா அம்மையாருக்கு குழந்தை பிறந்துவிட்டது. அந்த குழந்தையை சந்தோஷத்தோடு கொண்டு வந்து சபைகளுக்கு முன்னால் வைத்து அந்த பேர குழந்தைக்கு முகமது என்னும் அழகிய பெயரை நான் சூட்டியுள்ளேன் என்று பெருமையோடு அப்துல் முத்தலிப் கூறுகிறார்கள். சபையில் இருந்த விருந்தினர்கள் கேட்டார்கள், ஏன் முகமது என்று பெயரிட்டீர்கள்? உங்களுடைய முன்னால் உள்ள உங்கள் முன்னோர்களுடைய பெயரை ஏதாவது வைக்கக்கூடாதா என்று வந்தவர்கள் கேட்கிறார்கள். அதற்கு அப்துல் முத்தலிப் கூறினார்கள், இந்த குழந்தைக்கு முகமது என்ற அழகிய திருப்பெயரை சூட்டுமாறு நான் கனவில் கண்டிருக்கிறேன் என்று அப்துல் முத்தலிப் அவர்கள் கூறுகிறார்கள். அடிக்குறிப்பு: முகமது என்ற பெயர் புகழப்பட்டவர் என்று பொருள். இந்த பெயர் அக்காலத்தில் பெரிதும் வழக்கத்தில் இல்லாமல் இருந்தது. எனினும் முகமது என்ற பெயருடன் இறுதி நபி அரபு நாட்டில் தோன்றுவார் என்பது வேதங்களின் மூலமாக யூதர்களும் கிறிஸ்தவர்களும் கூறிக்கொண்டிருந்தார்கள். அதன் அடிப்படையிலேயே அரபு நாட்டுக்கு குடிபெயர்ந்தும் இருந்தார்கள். அரபியர்களில் சிலர்கள் தன்னுடைய மக்களுக்கு முகமது என்ற பெயரையும் கூறி பெயர் சூட்டியும் இருந்தார்கள். இறுதி நபியாக ஆகிவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தங்களின் மக்களுக்கு முகம்மது என்கின்ற பெயரை வைத்து அழைத்து வந்தார்கள்.
ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபாவை கட்டி முடித்து அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துஆ செய்தார்கள். என்னுடைய சந்ததியினரிலிருந்து ஒரு தூதரை வெளிப்படுத்துவாயாக என்று இறைவனிடம் துஆ செய்தார்கள். அந்த துஆவை இறைவன் கபூல் செய்து அவர்களுடைய சந்ததியிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தோற்றுவித்தான். ஆமினா அம்மையார் கருவுற்ற பொழுது அவனுடைய கனவிலே இது ஆண் குழந்தை, அந்த குழந்தைக்கு அஹ்மது என்ற பெயர் சூட்டி அழையுங்கள் என்று கனவும் கண்டிருக்கிறார்கள். அதனால் தன் அருமை மகனுக்கு அகமது என்ற பெயரும் சூட்டி அழைத்து வந்தனர். இது அடிக்குறிப்பில் இருக்கக்கூடிய செய்தி. முகம்மது என்கின்ற இந்த பெயரை வைத்த அப்துல் முத்தலிப் அவர்கள் தன் பேர குழந்தையுடைய புகழ் ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் எதிரொலிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்றார்கள். தன்னுடைய அந்த பேரனின் ரோஜா நிற கன்னங்களை தடவிக்கொண்டு சந்தோஷத்தோடு கூறினார். வந்திருந்த விருந்தினர்கள் அனைவர்களும் அந்த குழந்தையை கண்குளிர்ச்சியோடு கண்டார்கள். தந்தை அப்படியே வாப்பாவுடைய அப்துல்லாவின் சாயலைப் போல அந்த குழந்தை இருக்கிறது என்று கூறி முகம்மது முகமது என்று மொழிந்து அந்த விருந்து நடக்கக்கூடிய இடங்கள் முழுக்க எதிரொலித்தது. விருந்து நடைபெற்ற இடங்களில் இசையும் நடனமும் வீட்டில் இருந்த ஆமினா அம்மையாருடைய செவிகளில் அந்த சத்தங்கள் கேட்டுக்கொண்டிருந்தன. இது எல்லாம் கேட்டாலும் அவருடைய உள்ளம் கவலை சூழ்ந்திருந்தது. காரணம், ஒரு வருடத்திற்கு முன்பதாக இதே இரவிலேதான் பட்டாடையும் நறுமணமும் பூசி மணப்பெண்ணாக இருந்த நான் இன்று விதவை பெண்ணாக இருக்கிறேன் என்கின்ற மனக்கவலை அவர்களுக்கு இருந்தது. சில மாதத்திற்கு முன்பு சுமங்கலியாக இருந்தேன், ஆனால் இப்பொழுது நான் விதவையாக இருக்கிறேன் என்கின்ற கவலை கண்களில் இருந்து கண்ணீர் தாரை தாரையாக வடிந்து கொண்டிருந்தது. இருந்தாலும் தன்னுடைய இந்த துன்பத்தை நீக்க அன்பு மகன் பிறந்தது அவர்களுக்கு ஒரு ஆறுதலாக இருந்தது. தன்னுடைய அருமை மகனை நெற்றியில் முத்தமிட்டு தன் கட்டி தழுவி மார்போடு அணைத்து கொஞ்சும் போது அந்த துன்பங்கள் குறைகிறது. இந்த நேரத்தில்தான் ஆமீனா அம்மையாருடைய அண்ணன், தங்கையே கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய குழந்தை பிற்காலத்தில் மாபெரும் மத போதகராகவும் அரசராகவும் விளங்குவார்கள் என்று கூறும்பொழுது கூட அவர்களுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சி எழவில்லை. காரணம், தன் கணவர் என்னை இந்த இளவயதில் உதவியாக்கிவிட்டு ஒரு சில ஒட்டகங்களையும் ஒரு அடிமை பெண்ணையும் தன் அருமை மைந்தனுக்கு சொத்தாக விட்டு சென்றிருக்கிறார் என்பது எண்ணும்போது அவருடைய இதயங்கள் இன்னும் கவலையாக இருந்தது. இப்படி இந்த கவலையோடு இருந்ததினாலே தன் மகனுக்கு ஒரு 7 நாள் பால் கொடுக்கவே முடியவில்லை. எனவேதான் சில நாட்கள் அப்துல் முத்தலிப்புக்கு கடைசி மனைவியான ஹாலா மூலம் பிறந்த ஹம்சா என்னும் மகனுக்கு பாலூட்டி வந்த செவிலித்தாயே ஆமீனாவின் அருமை மகனுக்கும் பாலூட்டி வந்தார்கள். அந்த காலத்தில் அரபு நேசத்தில் ஒரு பழக்கம் இருந்தது. உயர்கூடத்தில் பிறந்த குழந்தைகள் எல்லாம் கிராமங்களில் உள்ள செவிலி தாய்மார்கள் தான் பாலூட்டி வளர்க்கக்கூடிய ஒரு பழக்கம். அதன் அடிப்படையிலே அந்த குழந்தைக்கு பால் கொடுப்பதற்காக ஹலீமா அவர்கள் அவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஹலீமா அவர்கள் அந்த குழந்தைக்கு பால் கொடுக்க ஒப்புக்கொண்ட நிகழ்வை கூறுகிறார்கள். வாருங்கள் கேட்போம்.
நாங்கள் ஒரு நாள் மக்காவுக்கு சென்று அங்கு உள்ள செல்வந்தர்களுடைய பிள்ளைகளை பாலூட்டி வளர்ப்பதற்காக போய் எடுத்துச் செல்லலாம் என்று நானும் எங்களோடு சில பெண்களும் புறப்பட்டோம். வந்து கொண்டிருக்கிற பொழுது என்னுடைய காவிரி கழுதை அசந்து போய் படுத்து விட்டது. அதனால் எங்களால் தொடர்ந்து பயணிக்க முடியவில்லை. நானும் என்னுடைய கணவரும் மற்றும் என்னுடைய உடன் பிறந்தானின் மகனும் அங்கேயே தங்கிவிட்டோம். எங்களோடு வந்தவர்கள் எல்லாம் மக்காவுக்கு சென்று வசதி படைத்த சீமான்களுடைய பிள்ளைகளை எல்லாம் பெற்றுக்கொண்டு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அடுத்த நாள் காலையில் வருகிறோம். பணக்கார வீட்டு பிள்ளைகள் எல்லாம் எடுத்துச் செல்லப்பட்டு விட்டது. எனினும் கவலையோடு ஒரு இடத்திலே நாங்கள் அமர்ந்திருக்கிற பொழுது ஒரு வயதானவர், அவர்தான் அப்துல் முத்தலிப், எங்களுக்கு முன்னால் வந்து நின்று ஒரு குழந்தை இருக்கிறது, அந்த குழந்தைக்கு பாலூட்டும் பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று அவர் கேட்டார். நான் உங்கள் பெயர் என்னவென்று கேட்டேன். அதற்கு அவர் அப்துல் முத்தலிப் என்று கூறி அத்துடன் நிறுத்தாமல், என்னிடம் இருக்கக்கூடிய குழந்தை ஒரு அனாதை குழந்தை, மற்ற பெண்கள் எல்லாம் அனாதை குழந்தையிடம் என்ன கிடைக்கப் போகிறது என்பதனால் அவர்கள் முன்வரவில்லை. எனவே அந்த குழந்தையை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா என்று அவர் கேட்டார். எனினும் நான் முதல்ல தயங்கினேன். மற்ற பெண்களெல்லாம் குழந்தையோடு செல்லும் போது நான் மட்டும் வெறுங்கையுடன் வீசிச் செல்வதால் என்கின்ற வெட்கம் எனக்கு இருந்தது. இதனை என் கணவனிடம் கூறினேன். சரி, அந்த குழந்தையை போய் வாங்கி வா என்று கூறினார். இறைவன் நமக்கு நல்லது செய்வான் என்று என் கணவர் கூறினார். ஆனால் என்னுடைய தங்கை மகனோ குறுக்கிட்டு, இல்லை இல்லை, இது அனாதை குழந்தை, மற்றவர்களெல்லாம் வசதி படைத்த குழந்தையை பெற்று செல்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் சிறந்த சன்மானம் கிடைக்கும், இந்த குழந்தைக்கு என்ன சன்மானம் கிடைக்கப் போகிறது என்று அவன் கூறினான். அவரை சமாளித்து பேசிவிட்டு அப்துல் முத்தலிப் அவர்களோடு அவருடைய வீட்டுக்குள் நுழைந்தார்கள். ஆமினா அம்மையாரின் மகனைக் கண்டதும் என் கண் குளிர்ச்சி அடைந்தது. முழுமதி வென்ற முக அழகு பெற்ற அந்த குழந்தை என் உள்ளத்தை பறித்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. மிக மகிழ்ச்சியோடு அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு வீடு திரும்பினோம். அந்த குழந்தையை எடுத்துச் சென்றதிலிருந்து ஹலீமா அவர்களுக்கு சிறந்த வாழ்க்கை கிடைத்தது. எல்லா வளங்களும் பெற்று வாழ்ந்தார்கள். எனவே அதனால் அந்த குழந்தையை தன் மக்களை விட மிகவும் அன்போடு வளர்த்து வந்தார்கள். அந்த குழந்தை அப்படியே அன்போடு வளர்ந்து கொண்டிருக்கிற காலங்கள் கடந்து 2 ஆண்டுகள் நிறைவு பெற்றது. பால் கொடியை நிறுத்திவிட்டு அந்த குழந்தையை அவர்களது தாயாரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு மக்காவுக்கு வந்து கொண்டிருக்கும் பொழுது அவருடைய உள்ளத்தில் கவலை, வருத்தம் ஏற்படுகிறது. இப்படிப்பட்ட குழந்தையை விட்டு நாம் பிரிகிறோமே என்ற எண்ணி, எனினும் என்ன செய்ய முடியும், பெற்றோர்களிடத்தில் குழந்தையை ஒப்படைக்க வேண்டுமே என்று ஒப்படைத்து விட்டார்கள். ஆமினா அம்மையார் தன் மகனை பார்த்ததும் மகிழ்ச்சியோடு கட்டித் தழுவி முத்தமிட்டார்கள். மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் மக்காவில் தொற்று நோய் பரவிக் கொண்டிருந்தது. எனவே தன் குழந்தைக்கு அந்த நோய் பரவவிடக் கூடாது என்று அந்த குழந்தையை மறுபடியும் ஹலீமா அவர்களிடம் ஒப்படைத்து விட்டார்கள். மக்காவில் நிலைமை சரியானதற்கு பின்பு நாங்கள் அழைத்துக் கொள்கிறோம் என்று கூறி அவர்களுடன் அனுப்பி வைத்து விட்டார்கள். ஹலீமா அவர்கள் சந்தோஷத்தோடு அந்த பிள்ளையை அழைத்துச் செல்கிறார்கள். வீடு வந்து விட்டார்கள். அந்த சிறுவனுக்கு 3 வயது. ஒரு தடவை ஹலீமா அம்மையாரை நோக்கி, அம்மா அண்ணன்மாரை காணுமே, எங்கே என்று கேட்கிறார்கள். அதற்கு அவர்கள் ஆடு மேய்ப்பதற்காக போய்விட்டார்கள், மாலையில்தான் வீடு வருவார்கள் என்று கூறியதற்கு, அதற்கு நானும் நாளைக்கு கால்நடை மேய்ப்பதற்கு செல்லட்டுமா என்று கேட்கிறார்கள். இவர்களை தனியாக வெளியே விடுவதற்கு அவர்களுக்கு மனம் வரவில்லை. இருந்தாலும் சரி என்று சொல்லிவிட்டார்கள். மறுநாள் காலையில் அவர்களும் சகோதரர்களோடு கால்நடை மேய்ப்பதற்கு புறப்பட்டு விட்டார்கள்.
இப்படியே பல மாதங்கள் சென்றது. அவருக்கு 4 வயது. அந்த குழந்தையை மக்காவுக்கு அழைத்து சென்று வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த குழந்தையின் ஒளிமயமான முகம் மக்காவுக்கு வருகிற பொழுது மக்கள் கூட்டம் கூட்டமாக கடத்தெருவில் நிற்கிறார்கள். அந்த கூட்ட நெரிசலில் இருவரும் கடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று இந்த குழந்தையை காணோம். ஹலிமா அவர்களுக்கு இதயம் நின்று விடுவது போல ஆகிவிட்டது. இத்தனை வருஷம் வளர்த்த இந்த குழந்தையை காணாகிட்டோமே என்ற கவலையோடு அங்கும் இங்கும் தேடி அலறுகிறார்கள். இறுதியாக அப்துல் முத்தல்லிப்பிடம் வந்து நடந்த செய்தியை கூறுகிறார்கள். அவர்கள் தன்னுடைய வேலையாட்களை அனுப்பி அவர்களும் குதிரையில் பல இடங்களில் தேடுகிறார்கள். கடைசியாக ஒரு இடத்தில் ஒரு குழந்தை விளையாடிக் கொண்டிருக்கிறது. இந்த குழந்தையிடம் கேட்கப்படுகிறது, நீங்கள் யார் என்று கேட்கப்படுகிற பொழுது, நான் அப்துல் முத்தலிப்பின் மகனான அப்துல்லாவின் மகன் முகம்மது என்று மழலை குரலில் கூறினார்கள். அவர் அந்த குழந்தையை வாரி அணைத்து அப்துல் முத்தலிப்பிடம் கொண்டு போய் கொடுத்து விட்டார்கள். அப்பொழுதுதான் உயிர் திரும்பியது போல இருந்தது அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு. அந்த குழந்தையை கண்ட ஆமினா அம்மையார் சந்தோஷத்தோடு வாரி அணைத்து தன் குழந்தை வளர்ந்து விட்டான் என்கின்ற பேரானந்தத்தோடு கண்ணீர் விட்டு தன் மகனை கட்டி அணைக்கிறார்கள். மகனை கண்டதும் தன் கணவருடைய முகத்தை கண்டது போல ஒரு இன்பம் அவர்களுக்கு வந்தது. காரணம், முகஜாடை அப்படியே இருந்தது. தன்னுடைய கணவருடைய அடக்கஸ்தலத்தை தானும் தன்னுடைய குழந்தையும் போய் பார்த்து வருவதாகவும் தன்னுடைய குழந்தையை தன் மாமன் மாமியிடம் காட்டி வருவதாகவும் கூறி தன் அடிமை பெண்ணுடன் யத்ரிப்க்கு பயணம் செல்கிறார்கள். அங்கு சென்று இதுதான் உன்னுடைய தந்தையுடைய அடக்கஸ்தலம் என்று காட்டுகிறார்கள். அந்த சிறுவனுடைய உருவங்கள் மேலேறி கண்கள் ஒரு ஆச்சரியத்தோடு பார்க்கிறார்கள். கண் சிமிட்டாமல் அந்த அடக்கஸ்தலத்தை பார்க்கிறார்கள். பிறகு அந்த சிறுவன் கூறுகிறார்கள், தந்தையே, நீங்கள் அடக்கப்பட்டிருக்க
இடத்தை நான் அதிகமாக விரும்புகிறேன் என்ற மழலை குரலில் அந்த குழந்தை கூறுகிறது தன்னுடைய அம்மாவை நோக்கி, அம்மா, நான் ஊருக்கு வரமாட்டேன், அப்பாவுடன் நானும் இங்கேயே இருந்துவிடப் போகிறேன் என்ற அந்த குழந்தை கூறியது. தான் ஒரு அனாதை என்ற ஒரு எண்ணம் இப்பொழுதுதான் அந்த பிஞ்சு உள்ளத்தில் ஏற்பட்டிருக்கிறது. அடிக்குறிப்புச் செய்தி: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலீமா அவர்களுடைய கிராமத்தில் வளர்க்கப்பட்டதனால் உடல் உறுதியும் தனிப்பட்ட ஒரு செயலாற்றலும் அவர்களுக்கு கிடைத்தது. மேலும் நகரங்களிலெல்லாம் கொச்சையான அரபுகள் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் ஹலீமாவின் குலத்தினரான பனி சாத் கூட்டத்தினரால் தூய அரபு மொழி பேசப்பட்டு வந்தது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தூய அரபை கற்று சொல்லழகு பெற்றார்கள். அவர்கள் பேசுவது அழகாக இருக்கும். அவருடைய பேச்சு அனைவரும் ரசித்து கேட்கக்கூடிய அளவிற்கு இனிமையாக இருந்தது. அவர்களுடைய இந்த சொல்லழகு இஸ்லாத்துடைய பிரச்சாரம் செய்வதற்கு மிக உறுதுணையாக இருந்தது. மக்களை கவரக்கூடிய அளவிற்கு இந்த பேச்சு இருந்தது. நபி அவர்களை கூறுவார்கள், நான் பனி சாது குலத்தினரால் வளர்க்கப்பட்டதால் நான் உங்களில் மேலான அரபியாக, அதாவது அழகான உரையாடுபவராக இருக்கிறேன் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இது அடிக்குறிப்பு செய்தி. வாருங்கள், வரலாறும் போல் செல்லலாம். அந்த குழந்தைக்கு தான் அனாதை என்கின்ற ஒரு உணர்வு ஏற்படுகிறது. தன் தந்தையுடைய தன்மைகளை, அவர்கள் செய்த வியாபாரத்தை எல்லாம் கூறி அவர்கள் இருந்த அந்த நிகழ்வையும் தன்னுடைய பிள்ளையிடத்தில் ஆமினா அம்மையார் கூறுகிறார்கள்.
அவர்கள் அங்கு ஒரு திங்கள் வரை தங்கியிருந்தார்கள். அடிக்குறிப்பு: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹத்ரீபில் வாழ்ந்த அந்த ஒரு குறிப்பிட்ட நாள் இருந்த அந்த அனுபவங்களும் அந்த காட்சிகளும் அவருடைய நினைவிலிருந்து வந்தன. ஒரு தடவை நபி அவர்கள் தெருவழியாக செல்லும்போது ஒரு வீட்டை சுட்டிக்காட்டி, என் வீட்டிலேயே தன் அன்னையார் தங்கியிருந்தனர் என்று கூறினார்கள். ஒரு ஏரியை சுட்டிக்காட்டி, இதிலேயே தான் நான் நீந்துவதற்கு கற்றுக்கொண்டேன் என்றும் கூறினார்கள். ஒரு வேலியை காட்டி, இவ்வேலியில் நான் அனிஷா என்னும் சிறுமியுடன் விளையாடிக் கொண்டிருந்தேன் என்று கூறினார்கள். இது அடிக்குறிப்பு செய்தி. அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இருந்த அந்த நினைவுகளை நபி அவர்கள் சொல்லிக் காட்டுகிறார்கள். வாருங்கள், வரலாறை நோக்கிச் செல்வோம். பிறகு ஆமினா அம்மையாரும் தன்னுடைய குழந்தையும் தன் அடிமை பெண்ணும் ஒட்டகத்தில் சாமான்கள் எல்லாம் ஏற்றி புறப்பட்டு விட்டார்கள். மக்காவை நோக்கி புறப்பட்டுச் சென்று கொண்டிருக்கிற பொழுது, பாதியிலேயே பாலைவன வெண்மணலில் கலந்து கொண்டிருக்கிற பொழுது எத்ரீபை விட்டு பாதி தூரம் கடந்து விட்டார்கள். இன்னும் மக்கா போய் சேர பாதி தூரம் இருக்கிறது. இந்த நிலையில் ஆமினா அம்மையாருக்கு நோய் ஏற்பட்டதனால் என்னால் பிரயாணம் செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். நோயின் வேகம் இருக்க இருக்க அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. எந்த நிமிடத்தில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவருடைய உடல்நிலை மோசமாகிவிட்டது. அவர்களோடு வந்த அடிமை பெண் அவர்களுக்கு என்னென்ன பணிவிடை செய்ய முடியுமோ செய்கிறார்கள். ஆனால் எந்த பயனும் இல்லை. சில நிமிடங்களில் ஆமினா தன் சிறுமகனை இவ்வுலகில் முழு அனாதியாக விட்டுச் செல்லப் போகிறார்கள். அதேபோல் மரணித்து விட்டார்கள். சில தினத்திற்கு முன்புதான் அந்த குழந்தை தன் தாயை பற்றிய எத்தனையோ செய்திகளை ஆவலோடு கேட்டு மகிழ்ந்தது. ஆனால் இன்று தாயும் இல்லை, தந்தையும் இல்லை, அண்ணனும் இல்லை, தம்பியும் இல்லை, தமக்கையும் இல்லை. இப்பரந்த உலகில் எவரும் இல்லாத அனாதையாக இந்த 6 வயதில் நிற்கிறது. 60 வயதினர் அடையக்கூடிய அவ்வளவு பெரும் துன்பத்தையும் 6 வயதிலே அடைந்து விட்டது. தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்கிறது என்று கூறிய பெரியார், தந்தையின் அன்பை பெற்றிருப்பவன் இறைவனின் அன்பை பெற்றிருக்கிறான், தந்தையின் வெறுப்பை பெற்றிருப்பவன் இறைவனின் வெறுப்பை பெற்றிருக்கிறான் என்று எடுத்துரைத்த பெருந்தகை, தாய் தந்தையர் உயிரோடு இருக்கும் பொழுது அவருக்கு அடிபணிந்து ஒழுக்கத்தோடு மட்டும் இருந்தால் கடமை தீர்ந்துவிடவில்லை. அவர்களின் மரணத்திற்கு பின்பும் அவருக்காக பாவ மன்னிப்பு தேடி பிரார்த்தனை செய்ய வேண்டும். அவர்கள் நிறைவேற்ற தவறிவிட்ட வாக்குகளை நிறைவேற்ற வேண்டும் என்று பிற்காலத்தில் அறிவுரை பகிர்ந்த அம்மகான் தாயின் கருப்பைக்குள் இருக்கும் பொழுதே தந்தையையும் தமது 6 வயதில் தாயையும் இழந்து உலகில் அனாதையாகிவிட்டார். பெற்றோர்களின் அன்பும் அரவணைப்பும் அறியாத ஆதரவற்றவராகிவிட்டார். எனினும் பொறுமை அனுதாபம் மனிதரை கைதூக்கிவிட இயலும் என்று கருதியோ என்னவோ, இறைவன் அவர்களை இவ்வளவு இளம் வயதிலேயே யாருமற்ற அனாதையாக்கினான் போல. இப்படி இந்த சிறிய வயதிலேயே அனாதையாகிவிட்ட அந்த சிறுவனை அந்த அடிமை பெண் எடுத்து வந்து அப்துல் முத்தலிப்பிடத்தில் வந்து கொடுக்கிறார்கள். அதை பார்த்து அவர்களால் தாங்க முடியவில்லை. கண்ணீர் அருவியைப் போல வருகிறது. தம் அருமை பேரனை நினைத்து நினைத்து தேம்பி தேம்பி அழுகிறார்கள். தமக்கு 76 வயதாகிவிட்டது. தம்முடைய இந்த தள்ளாத வயதில் தம் பேரணி நிலை இவ்வாறாகிவிட்டதே என்று ஒவ்வொரு நாளும் கவலையோடு இருந்தார்கள். எனினும் என்ன செய்வது, இறைவனுடைய நாட்டம் அல்லவா என்று நினைத்துக்கொண்டு அவர்களுக்குள் ஆறுதல் கூறிக்கொண்டார்கள். அவர்களே அந்த சிறுவனின் தாயும் தந்தையுமாக வளர்த்து வந்தார்கள். அந்த நொடி முதல் அந்த சிறுவன் மீது மென்மேலும் அக்கறையும் அன்பும் பன்மடங்கு அதிகரித்தது.
அந்த காலத்தில் காபாவிற்கு அருகில் ஒரு பக்கமும் ஊர் பொதுமன்றமாக விளங்கி வந்தது. ஊரில் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பேசக்கூடிய ஒரு மன்றமாக மக்கா நகரத்தினர் அங்குதான் ஒன்று கூடி பொது செய்திகளை பேசுவார்கள். அங்கு அப்துல் முத்தலிப் அவர்களுடைய வேலையால் ஒவ்வொரு நாளும் கம்பளத்தை விரித்து வைப்பார். மக்கள் எல்லாம் அவருடைய வருகையை எதிர்பார்த்து அவருக்கென விரிக்கப்பட்ட தரித்தின கம்பளத்தில் வேறு யாரும் கால் வைக்க கூட யோசிப்பார்கள், பயப்படுவார்கள். அவ்வளவு மரியாதை கொடுத்து வந்தார்கள். ஒரு நாள் ஒரு சிறுவன் கம்பளத்தின் மீது நின்று கொண்டிருந்தார். அந்த சிறுவனை மக்கள் கோபத்தோடு விரட்டினார்கள். தூரத்திலிருந்து வந்து கொண்டிருந்த அப்துல் முத்தலிப் அவரை விரட்டாதீர்கள், விட்டுவிடுங்கள், விட்டுவிடுங்கள் என்று கத்திக்கொண்டு வேகமாக வருகிறார். தன் அருமை பேரன் முகமதை ஏன் இவரை திட்டுகிறீர்கள் என்று கோபத்தோடு சொன்னார்கள். 2 ஆண்டுகள் உருண்டு சென்றன. அப்துல் முத்தலிப் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு படுக்கையாக கிடக்கிறார்கள். தன்னுடைய மரணம் நெருங்கிவிட்டது என்பதை விளங்கிக் கொண்டு அவருக்கு மனசுக்கு தெரிஞ்சுவிட்டது, நாம் மரணிக்கப் போகிறோம் என்பது. தன் பேரனை, இந்த அனாதை சிறுவனை யார் இனி கவனிப்பது என்று கவலையும் அவர்களுடைய உள்ளத்தை போட்டு பிசைந்து கொண்டிருந்தது. இது பற்றி ஆலோசனை செய்வதற்காக தன்னுடைய மக்களை எல்லாம் அழைக்கிறார். மக்கள் எல்லாம் வந்து விட்டார்கள். தன்னுடைய இந்த செய்தியை மக்களுக்கு சொல்லுகிறார்கள். இந்த சிறுவனுடைய நிலையை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிற பொழுது அதில் ஒரு மகன் கூறுகிறார், தந்தையை கவலைப்படாதீர்கள், நான் இருக்கிறேன், நான் அவரை மகிழ்ச்சியோடு பொறுப்பேற்று வளர்க்கிறேன் என்று. அப்பொழுது யார் என்று அப்துல் முத்தலிப் பார்க்கிறார்கள். அவருடைய மகன் அப்துல் உஸ்ஸாவே அவ்வாறு கூறினார் என்பதை அறிந்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டு சிறிது நேரம் சிந்தித்தார்கள். பிறகு அப்துல் முத்தலிப் கூறினார், அப்துல் உஸ்ஸா, நீ குழந்தைகளை பொறுப்பேற்று வளர்த்தேன் என்று கூறியது எனக்கு சந்தோஷம் அளிக்கிறது. ஆனாலும் நீ பணக்காரன்தான். எனினும் உன் மனம் கொஞ்சம் கடுமையானது. அதனால் தாய் தந்தையற்ற இந்த குழந்தைக்கு உன்னால் திருப்தியாக நடத்த இயலாது. உன் கடினமான மனதால் இந்த குழந்தைக்கு துன்பம் ஏற்படலாம் என்று நான் பயப்படுகிறேன் என்று அப்துல் முத்தலிப் கூறுகிறார்கள். அடுத்தபடியாக அபு தாலிப், தந்தையே, நான் பணக்காரன் இல்லை. நான் பொறுப்பேற்று ஒழுங்காக நீண்ட குழந்தையை நான் வளர்க்கிறேன். அந்த பொறுப்பை என்னிடம் ஒப்படையுங்கள். அதனை முழு மனதுடன் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறினார். இதை கேட்டு அப்துல் முத்தலிப் மனம் மகிழ்ந்து முகம் மலர்ந்து, நீர்தான் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள தகுதியானவர். எனக்கு எந்த பயமும் இல்லை. ஆனால் இந்த குழந்தையின் நோக்கம் எவ்வாறு இருக்கிறதோ நாம் அறிவோம். வருங்காலத்தில் உள்ள பொறுப்புகளை எல்லாம் அந்த குழந்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளட்டும் என கூறினார்கள் அப்துல் முத்தலிப். அதன்பின் தம் அருமை பேரடை அழைத்து, என் அருமை மகனே, மகனின் மகனே, எனக்கோ வயதாகிவிட்டது. இன்னும் எத்தனை நாள் நான் இருப்பேன் என்று எனக்கு தெரியவில்லை. இதோ என் முன் வீற்றிருக்கும் உன் பெரிய தந்தையார் இருவரும் உம்மை ஏற்று வளர்க்க வந்துள்ளனர். உமக்கு இவர்களிடத்தில் யாரிடத்தில் இருப்பதற்கு உமக்கு விருப்பம் என்று கேட்டார்கள். அந்த சிறுவன் சிரித்த வண்ணமாக அபு தாலிப் அவர்களுடைய மடியிலே போய் அமர்ந்து கொண்டார்கள். இதை கண்டதும் அப்துல் முத்தலிபின் கண்களிலிருந்து மகிழ்ச்சி கண்ணீர் வந்தது. இதயம் சந்தோஷமடைந்தது. உடனே தன் மகனை நோக்கி, அபு தாலிப், இந்த மகன் தந்தையின் அன்பு எப்படி இருக்கும் என்று அறியவில்லை. தாயின் அன்பையும் நீண்ட நாள் அவன் பெறவில்லை. நீதான் அவருக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருக்க வேண்டும். எந்த ஒரு குறையும் இல்லாமல் அவர்களை பாதுகாத்து நீ வளர்க்க வேண்டும். இது உன்னுடைய கடமை. நான் உன்னிடத்தில் ஒப்படைத்து விட்டேன், ஒப்படைத்து விட்டேன், ஒப்பித்து விட்டேன் என்று உணர்ச்சி வசப்பட்டு கூறினார்கள். இது நிகழ்ந்த சில நாட்களுக்கு பின் அப்துல் முத்தலிப் அவர்கள் மறைந்து விட்டார்கள். அப்பொழுது அந்த சிறுவனின் மனம் ஆழ்ந்த துயரத்தில் இருந்தது. அவரை அடக்க எடுத்துச் செல்லும் போது அழுது கொண்டே நடந்தார்கள். இத்துடன் இரண்டாவது தலைப்பு ஒளிச்சுடர் முடிந்துவிட்டது. அடுத்து அரும்பு விரைவில் பதிவிடப்படும்.
முக்கிய குறிப்பு, இந்த வீடியோவை பார்த்துவிட்டு புத்தகத்தை படிக்காமல் விட்டுவிடாதீர்கள். புத்தகத்தை முழுமையாக படியுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்களுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறை நாம் அறிவது நம் மீது கடமை. எல்லோரும் அறியட்டும், பகிருங்கள் என்றும் அன்புடன் மௌலவி எஸ் ஷிஃபா.